உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de onze heures jusqu'à quinze heures et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ முன்னூறு இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. எம் தமிழ் காட்சி ஊடகத்துடன் ஆர்வத்தோடு இணைந்து எமக்கு ஆதரவு வழங்கி வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் இணையாது இருக்கின்றவர்கள் தயவு செய்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் நூறு யூரோ கட்டுனா போதும், பதினோரு மாதங்கள் கட்டுங்க. பன்னெண்டாவது மாதம் ஆயிரத்தி இருநூறு யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல அஞ்சு பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
இனி France செய்திகள். பிரான்சில் பிரதமர் பிரான்சுவா பெய்ரூ அரசாங்கத்தின் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை தவிர்ப்பதற்கான வழிவகைகள் ஆராயப்பட்டு வருகின்றன. இதில் ஓய்வூதிய சீர்திருத்தம் தொடர்பான விடயம் ஆராயப்படுகின்றது. பிரதமர் பிரான்சுவா பெய்ரூ தனது பொது கொள்கை பிரகடனத்தை ஜனவரி பதினான்காம் தேதி செவ்வாய் அன்று நிகழ்த்தவுள்ளார். இதேவேளை இடதுசாரிகளின் ஒரு பகுதியினர் அரசாங்கத்தின் மீதான நம்பிக்கையில்லா தீர்மானத்தை தவிர்ப்பார்கள் என நம்பப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நாடாளுமன்றத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஓய்வூதிய சீர்திருத்தம் நடைமுறைப்படுத்தப்படுவதை ஆறு மாதங்களுக்கு ஒத்திவைக்குமாறு சோசலிச கட்சியினர், கம்யூனிஸ்ட் கட்சியினர், சூழலியல் கட்சியினர் கோரிக்கை முன்வைத்துள்ளனர்.
இதனை நிறுத்தி வைப்பதில் உள்ள சட்ட சிக்கல் பற்றியும் தற்பொழுது ஆராயப்பட்டுள்ளது. பிரான்சுவா பெய்ரோ நாட்டின் பிரதமராகி ஒரு மாதம் கடந்துவிட்டது. மிகவும் மதிநுட்பமான வாரத்தை மக்தியோனில் தொடர்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் இல்லாத நிலை, நாட்டில் பொது நிதி நெருக்கடியை எதிர்கொண்டுள்ள நிலை என்பனவற்றுக்கு மத்தியில் பிரதமர் பிரான்சுவா பெய்ரோ தனது பொது கொள்கை பிரகடனத்தை பதினான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை நிகழ்த்தியிருக்கிறார். பிரதமர் நாடாளுமன்றத்தில் ஒரு சிக்கலான சமன்பாட்டை சமாளிக்க வேண்டிய நிலையில் உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. France நாடாளுமன்றத்தின் எதிர்க்கட்சி வரிசையில் உள்ள லா France அண்ட் சுமீஸ் பிரதமர் பிரான்சுவா பெய்ரோவின் அரசாங்கத்தின் மீது நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டுவர உள்ளதாக தெரிவிக்கின்றது. பிரான்சின் தீவிர இடதுசாரிகளான லா France அண்ட் சுமீஸ் மிஷேல் பேனியர் அரசாங்கத்தின் மீது நம்பிக்கையில்லா தீர்மானத்தை மேற்கொண்டு மிஷேல் பேனியரின் அரசாங்கம் கவிழ்க்கப்பட்டது. மிஷேல் பேனியரின் அரசாங்கம் மீதான லா France அண்ட் சுமீஸின் நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு தீவிர வலதுசாரிகளான ரசம்பிளுமோ நேஷனல் சோசலிஸ்ட் கட்சி என்பன ஆதரவளித்திருந்தன. ஆனால் தற்பொழுது சோசலிச கட்சிக்குள் ஒரு திருப்பம் ஏற்பட்டுள்ளது. தீவிர வலதுசாரிகளான ரசம்பிளுமோ நேஷனலும் அரசாங்கம் மீதான லா France அண்ட் சுமீஸின் நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு ஆதரவளிக்குமா என்பது பற்றி எதுவும் இதுவரை தெரிவிக்கப்படவில்லை. லா France அண்ட் சுமீஸ் கொண்டு வரும் நம்பிக்கையில்லா தீர்மானம் வெற்றி பெறுவதற்கு அரசாங்கத்தை வீழ்ச்சியடைய செய்வதற்கு அஞ்சூற்று எழுபத்தேழு ஆசனங்களில் இருநூற்று எண்பத்தொன்பது வாக்குகள் இன்றியமையாதவை. பிரதமர் பிரான்சுவா பெய்ரோவின் எதிர்காலம் மற்ற நாடாளுமன்ற குழுக்களின் விருப்பத்தை பொறுத்தே அமையப் போகிறது. இந்த சூழலில் இடதுசாரிகள், தீவிர வலதுசாரிகள் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை தேர்ந்தெடுப்பார்களா இல்லையா என்பதை அறிய ஓய்வூதிய சீர்திருத்தம் இப்பொழுது முக்கிய விடயமாக மாறியுள்ளது. இடதுசாரிகளை நம்ப வைக்க சீர்திருத்தம் முடக்கப்பட வேண்டும். இடதுசாரிகள், சோசலிஸ்டுகள், சூழலியலாளர்கள், கம்யூனிஸ்டுகள் சமீபத்திய வாரங்களில் பல அமைச்சர்களுடன் இது பற்றிய கலந்துரையாடல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுத்து வருகின்றார்கள்.
தைப்பொங்கல் பண்டிகையை உங்கள் இல்லங்களிலும் நிறுவனங்களிலும் சிறப்பாக கொண்டாட பொங்கல் செட் தயாராக உள்ளது. பொங்கல் செட் வாங்கிச் செல்ல வரவேற்கிறது எஸ் ஏ எஸ் லங்கா ஆந்தோபிரீஸ். பொங்கல் பண்டிகைக்கு தேவையான பொருட்களுக்கும் நாடுங்கள் எஸ் ஏ எஸ் லங்கா ஆந்தோபிரீஸ், பதினாறு ரூகாய் Paris பத்து, லா ஷப்பல்.
Paris La Chapelle V T Cash and Carry Gaz Les Gonesse V T Super Store வழங்கும் வார இறுதி நாட்களின் மலிவு விற்பனை. வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய நாட்களில் உங்கள் இல்ல தேவைப் பொருட்கள் அனைத்தையும் மலிவு விலைகளில் பெற்றுக்கொள்ள உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றார்கள் V T Cash and Carry La Chapelle, V T Super Store, Gaz Les Gonesse.
வாடிக்கையாளர்களே, அப்பா சிவனே எங்கே என்று தேடுகின்றீர்களா? இதோ
பொங்கல் தின வாழ்த்துக்கள் அனைவருக்கும். எனது இனிய அன்பு வாடிக்கையாளர்களே, தற்பொழுது அப்பா சிவனே சென்னை சில்க் நிறுவனம் இணைந்து லாக்குர்னவில் உள்ள சென்னை சில்க் நிறுவனத்தில் விசேட தள்ளுபடி விற்பனை விலைகளில் பொருட்கள் விற்பனையாகிக் கொண்டிருக்கின்றன. பட்டுச் சேலைகள் இருநூறு இருநூற்றி ஐம்பது ரூபா பெறுமதியான பட்டுச் சேலைகள் நூறு யூரோவுக்கும், ஏனைய பட்டுச் சேலைகள் இருபது இருபத்தைந்து யூரோ ஆரம்ப விலைகளிலிருந்தும், நாற்பத்தைந்து யூரோ அறுபது யூரோ பெறுமதியான சுடிதார்கள் வந்து முப்பது யூரோ இருபது யூரோ விலைகளுக்கும், பெண்களுக்கான டொப் வகைகள் நாலு யூரோ ஐந்து யூரோ ஆரம்ப விலைகளிலிருந்தும், ஆண்களுக்கான பட்டு வேட்டிகள் எட்டு யூரோ பத்து யூரோ ஆரம்ப விலைகளிலிருந்தும் விற்பனையாகிக் கொண்டிருக்கின்றன.
உங்கள் தெரிவுகள் அனைத்திற்கும் சென்னை சில்க்ஸ் லா குர்னோவ். அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் பதினைந்தாவது ஆண்டில் இதோ உங்களுக்கு மூன்று விமான சீட்டுகள் பரிசாக வழங்குகின்றார்கள். முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு ஆயிரம் யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமானச் சீட்டு, மூன்றாவது பரிசு எழுநூற்று ஐம்பது யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமானச் சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் முப்பது பிலிப்து ஜிரா, Paris பத்து, லா ஷப்பல். I love souvenir. உங்கள் பிரயாணங்களுக்கு ஏற்ற பிரயாண பைகள், travelling bags, suitcase, handbags என யாவும் தரமாகவும் மலிவாகவும் இலகுவாகவும் பெற்றுக்கொள்ள கார்துலேஸ்ட் ரயில் நிலையம் முன்பாக ஓர் அழகிய நிறுவனம் I love souvenir Layana. Paris நினைவு சின்னங்கள், டி ஷர்ட்ஸ் என அன்பளிப்புகளுக்கு உகந்த Paris நகரத்தை பிரதிபலிக்கும் நினைவு பரிசு பொருட்கள் அனைத்தும் இலகுவாக பெற்றுக்கொள்ள I love souvenir Layana, தொன்னூற்றொன்று புல்வாட்டு ஸ்ட்ராஸ்போர்க், Paris பத்து. France நாட்டுக்கும் அல்ஜீரியாவுக்கும் இடையில் பதற்ற நிலை காணப்படுகின்றது. அல்ஜீரியா தொடர்பாக France உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ கடும் கோபம் அடைந்துள்ளார். புரூனோ ருத்தையோ மேற்கு சஹாரா விவகாரத்தின் மீது மொரோக்கோவின் இறையாண்மையை France அங்கீகரித்தமையை அடுத்து பிரான்சுக்கும் அல்ஜீரியாவுக்கும் இடையில் ஒரு புரிந்துணர்வற்ற நிலை ஏற்பட்டதாக தெரிவிக்கின்றார். இதனால் இரு நாடுகளுக்கும் இடையில் ஒரு பதட்டமான அரசியல் சூழலை காணப்படுகின்றது. இதனை அடுத்து France உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ பிரான்சை அவமானப்படுத்த அல்ஜீரியா விரும்புகிறது என கூறி தமது கோபத்தை வெளிப்படுத்தியுள்ளார். பிரான்சில் வசிக்கும் அல்ஜீரிய பிரஜை ஐம்பத்தொன்பது வயதான போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் பதினோரு ஆண்டுகளும் எட்டு மாதங்களும் சிறை தண்டனை அனுபவித்தவர் டிக்டாக்கில் அரசியல் வன்முறை கருத்தை வெளியிட்டமைக்காக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டு மொம்பெலியேயில் இருந்து கைது செய்யப்பட்டார். அல்ஜீரிய நாட்டுக்கு நாடு கடத்தப்பட்டார். இவ்வாறு நாடு கடத்தப்பட்டவரை அல்ஜீரிய விமான நிலையத்தில் இருந்து மீண்டும் அந்த நாடு பிரான்சுக்கு திருப்பி அனுப்பி வைத்தது. இந்த விடயமே பிரான்சுக்கும் அல்ஜீரியாவுக்கும் இடையில் ஒரு முறுகலையும் பதட்டத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது.
அல்ஜீரிய கடவுச்சீட்டு வைத்திருப்பவர்கள் விசா இல்லாமல் பிரான்சுக்கு வர அனுமதிக்கப்படுகிறது. இது இரண்டாயிரத்து பதிமூன்று ஒப்பந்தத்தை கேள்விக்கு உட்படுத்துவதாக நீதியமைச்சர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து பதிமூன்று புரோங்கோ அல்ஜீரிய அரசுகளுக்கு இடையேயான ஒப்பந்தத்தை அடக்க விரும்புவதாக அவர் அறிவித்துள்ளார். இந்த வெளியேற்றம் தன்னிச்சையானது, தவறானது என்று அல்ஜீரிய வெளியுறவு அமைச்சகம் கூறியுள்ளது. அவமானம் என்ற பிரெஞ்சு குற்றச்சாட்டை நிராகரித்தது. இது ஒரு இறையாண்மை கொண்ட நாடு என்று வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதேவேளை அல்ஜீரியா பிரான்சை மதிக்க வேண்டும், France அல்ஜீரியாவை மதிக்க வேண்டும் என்று France நீதித்துறை அமைச்சர் தர்மனன் தெரிவித்துள்ளார். Paris லண்டன் இடையே பயணிக்கும் யூரோஸ்டார் ரயில் சேவை கட்டணங்கள் குறைவடையும் வாய்ப்பு உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுரங்கப்பாதை ஊடாக அதிவேக ரயில்களை இயக்கும் ரயில் நிறுவனங்கள் ஏப்ரல் முதல் குறைந்த கட்டணத்தை அறவிட வேண்டும் என்று பிரிட்டிஷ் ரயில் கட்டுப்பாட்டாளர்கள் அறிவித்துள்ளனர். இதனை அடுத்தே யூரோஸ்டார் ரயில் பயண கட்டணம் குறைவடையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த முடிவு பயணிகளுக்கு பயனளிக்கும் என்று யூரோஸ்டார் நிறுவனம் உறுதியளித்துள்ளது. வர்த்தக பெருமக்களே, உங்கள் வியாபார வளர்ச்சிக்கு உறுதுணையாக விளங்கும் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வாரம் தோறும் மலிவு விலையில் பொருட்களை உங்களுக்கு வழங்குகின்றார்கள். இந்த வார தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மலிவு விற்பனையில் எந்தெந்த பொருட்கள் விலை குறைப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன என்பதை இங்கே பாருங்கள். அவற்றை தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸில் கொள்முதல் செய்யுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ். உங்கள் வேற்று நாட்டு பண நோட்டுகளை பரிசில் யூரோ நோட்டுகளாக மிக லாபகரமாக மாற்றிட கார்தனோ ரூல் ஆஃப் ஃபயத்தில் உங்களை வரவேற்கின்றது I love souvenir money change. Dollar, pounds, Swiss franc இவற்றை யூரோவாக மாற்றிக்கொள்ள விஜயம் செய்யுங்கள். I love souvenir, நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயத், Paris பத்து, கார்தனோ முன்பாக.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
Paris இல் பாதுகாப்பு வலுப்படுத்தப்பட்டுள்ள சொம்பெலிசை பகுதியில் பகல் வேளையில் பெரும் கொள்ளை சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. அங்கு புகழ்பெற்ற நகை வியாபார நிலையம் ஒன்றிலேயே இந்த கொள்ளை சம்பவம் நிகழ்ந்திருக்கின்றது. இரண்டு லட்சம் யூரோ பெறுமதிமிக்க நகைகள் கொள்ளையிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. Paris எட்டில் அமைந்துள்ள நிறுவனம் ஒன்றிலேயே இந்த கொள்ளை சம்பவம் ஜனவரி ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை அன்று நிகழ்ந்துள்ளது. முகமூடியுடன் சென்ற கொள்ளையர்கள் நால்வர் நிறுவன ஊழியர்களை மிரட்டி கொள்ளையிட்டு சென்றிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. போலீசார் இந்த கொள்ளை சம்பவம் தொடர்பாக தொடர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். பிரான்சில் ஃபினாக், டாத்தி போன்ற பெரும் நிறுவனங்கள் தமது மையங்களை மூடி வருகின்றன. அண்மையில் சொம்பெலிசே பகுதியில் இவ்வகை நிறுவனங்கள் மூடப்பட்டிருக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் அறுபத்தாறாயிரம் நிறுவனங்கள் வங்குரோத்து நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பதாகவும் அவை மூடப்பட்டிருப்பதாகவும் லொப்சவத்வா சென்ற ஆண்டில் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அறுபத்தாறாயிரம் நிறுவனங்கள் தமது முதலீட்டை இழந்து நட்டமடைந்ததாகவும் இரண்டு லட்சத்து அறுபதாயிரம் பேர் தொழில் வாய்ப்பை இழந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டுடன் ஒப்பிடும் பொழுது இருபத்தெட்டு சதவீதம் அதிகரித்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. நிறுவனங்கள் இப்பொழுது தொடர்ச்சியாக மூடப்பட்டு வருகின்றன. அங்கு பணியாற்றிய பணியாளர்கள் தொழில் வாய்ப்பை இழந்து வருகின்றார்கள். நாடு இப்பொழுது நிதி நிலை தொடர்பாக பெரும் பாதிப்பை சந்தித்து வரும் நிலையில் பெரும் தொழில் நிறுவனங்கள் அவை மூடப்படுவதும் அங்கிருந்து தொழிலாளர்கள் வேலை இழப்பை சந்தித்து வருவதும் நாட்டிற்கு பெரும் சுமையாக அமைந்து வருகின்றது. Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ், இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. தங்க நகை சீட்டு தங்க நகைகளை அதிகமாக உங்களுக்கு கிடைக்கச் செய்கின்றது. துபாய் ஜுவல்லரி ஜோரேஜ்.
அன்பான வாடிக்கையாளர்களே, சூரஜ் துபாய் ஜுவல்லரியின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தங்க நகை சீட்டு ஜனவரி மாதம் ஆரம்பிக்கப்படுகின்றது.
இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். மாதம் தோறும் நூறு சுவிஸ் பிராங்க் பதினைந்து மாதங்கள் செலுத்த வேண்டும். பத்தாவது மாதத்தில் சீட்டு பெறுகின்றவருக்கு ஜாக்பாட் அதிர்ஷ்டம் காத்திருக்கின்றது. ஆயிரத்து ஐநூறு சுவிஸ் பிராங்க் இரட்டிப்பாக மூவாயிரம் சுவிஸ் பிராங்க் தங்க நகைகள் வழங்கப்படும்.
பதினைஞ்சாவது மாதம் இறுதிச் சீட்டில் ஐந்து நபர்கள் குலுக்கல் மூலம் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு ரெண்டாயிரம் பிராங்குக்கான தங்க நகைகள் வழங்கப்படும்.
தங்க நகை சீட்டில் விரைந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் தேவை எங்கள் சேவை.
Dubai jewellery Zurich.